ஒபீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் பீகாரில் நடைபெறக்கூடிய அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சார் அப்படின்ற ரிவிஷனில் எந்த வாக்காளர் வீட்டுக்குமே போகாமல் வாக்காளர் போட வேண்டிய கையெழுத்து எல்லாம் தேர்தல் ஆணைய அதிகாரிகளே அவங்க ரூமில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கே தெரியாமல் ஆன்லைனில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பீகாரை சேர்ந்த யூடியூப் ஜேர்னலிஸ்டான அஜித் அஞ்சும் அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோவை சென்ற வீடியோவிலே நம்ம காட்டியிருந்தோம் ஆனால் இன்னுமே இந்த தேர்தல் ஆணையம் திருந்துவதாக தெரியலங்க உச்சநீதிமன்றத்திற்கே போய் உச்சநீதிமன்ற பேச்சை எல்லாம் எங்களால் கேட்க முடியாது எங்களுக்கு தனிப்பட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க தேர்தல் ஆணையத்துடைய இந்த அடாவடிக்கு எதிராக பார்லிமெண்ட் முன்னாடி ராகுல் காந்தி உள்ளிட்ட பல்வேறு எம்பிக்கள் வந்து போராட்டம் பண்ணுவதை பார்க்க முடியுது இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக பிஜேபி உடைய முக்கியமான கூட்டணி கட்சியான நிதிஷ்குமார் கட்சியுடைய எம்பியே ஆதரவு தெரிவித்து பேசியிருப்பது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக மாறி இருக்கு இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காம நம்முடைய ஒப்பீனியன் தமிழ் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பீகாரில் நடைபெறக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் விவசனுக்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சியினரும் சரி என்ஜிஓக்களும் சரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க இந்த மனு மீதான விசாரணையை கடந்த ஜூலை பத்தாம் தேதி உச்சநீதிமன்றம் பண்ணாங்க உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியல்ல ஒரு வாக்காளர் இடம் வரணும் அப்படின்னா ஒரு பதினோரு டாக்குமெண்ட்டை நீங்க காட்ட சொல்றீங்க அந்த பதினோரு டாக்குமெண்ட்ல ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை ஒரு பரிந்துரையை சொல்லியிருந்தாங்க ஜூலை தேதி இந்த சூழ்நிலையில தான் தேர்தல் ஆணையம் ஒரு பகீர் அபிடவிட்ட தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க அதாவது தேர்தல் ஆணையத்துடைய டெபுட்டி எலெக்ஷன் கமிஷனரா இருக்கக்கூடிய சஞ்சய் குமார் இவர் கையெழுத்து போட்டு அந்த அஃபிடவிட் என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அதுல இவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் சொல்வதை போல ஆதார் கார்டையோ ரேஷன் கார்டையோ எங்களால குடியுரிமை ஆவணமாக கருத முடியாது அதை எங்களால் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துடைய அந்த கோரிக்கையே நிராகரிச்சிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் அதற்கு என்ன காரணம் இவங்க சொல்றாங்க அப்படின்னா நாங்கள் கேட்ட அந்த பதினோரு டாக்குமெண்ட்டில் ஆதார் இல்லாததற்கு காரணம் பிரிவு முந்நூற்றி இருபத்தாறின் கீழே எலிஜிபிலிட்டி ஸ்கிரீனிங் பண்ணும்போது ஆதார் என்பது உதவாது சில கட்டுப்பாடுகள் ஆதார் கார்டை யூஸ் பண்ணுறதில் இருக்குது அதனால தான் நாங்கள் ஆதாரை வந்து சேர்க்கலை ஆனால் நாங்கள் கேட்ட அந்த பதினோரு டாக்குமெண்ட்டை வாங்குவதற்கு ஆதார் கார்டை வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னுக்கு முரணான தகவலை உச்சநீதிமன்றத்தில் இந்த தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க அது மட்டுமல்ல ரேஷன் கார்டை ஏன் சேர்க்க மாட்டோம் அப்படின்றதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆதாரை வந்து ரேஷன் கார்டில் இணைச்சும் கூட பல்வேறு போகஸ் ரேஷன் கார்டுகள் இன்னும் நிறையா இருக்க தான் செய்து இவ்வளவு ஏன் கடந்த மார்ச் ஏழாம் தேதி ஒன்றிய அரசு வெளியிட்ட அந்த டேட்டாவில் கூட அஞ்சு கோடி ரேஷன் கார்டுகள் போலியாக இணைக்கப்பட்டது தெரிந்து அது ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற தகவலை சொல்கிறாங்க அப்படிப்பட்ட ரேஷன் கார்டை எங்களால் எப்படி ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அதையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஓட்டர் ஐடியாவது ஏத்துக்கோ நீதான ஓட்டர் ஐடி கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஓட்டர் ஐடி ஏற்றுக்கொள்ள முடியாது ஓட்டர் ஐடி ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல இருக்கக்கூடிய திரும்பி வந்துருமே அப்புறம் எதுக்கு நாங்க அதை ரிவிசனை பண்ண போறோம் அப்படின்றதை அவங்க சொல்றாங்க இது மட்டுமல்ல ஏற்கனவே நீதிபதிகளான சுதான்ஷு தூலியா அதே போல் ஜோய் மாலியா பாக்சி இவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒரு சிட்டிசன்ஷிப்பை செக் பண்ணுறதுக்கான அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது அது வந்து உள்துறை அமைச்சத்துக்கு மட்டும்தான் இருக்கு இந்த வேலை எதுக்கு தேர்தல் ஆணையம் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க இதற்குமே இந்த பதிலை கொடுத்துருக்குறாங்க ரொம்ப ஆணவமா கொடுத்துருக்குறாங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாக்காளர் பட்டியல இருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் எல்லா கிரிட்டீரியாலையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றத கண்காணிக்க வேண்டிய கடமை என்பது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கு பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஆறுல குடியுரிமை மதிப்பீடு செய்வதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு ஆனால் நாங்கள் குடியுரிமையை மதிப்பீடு தான் செய்வோமே தவிர இந்த ரோலில் அதாவது இந்த வாக்காளர் பட்டியலில் அவருடைய பெயரை நாங்கள் நீக்கம் பண்ணுறோம் அப்படின்னா நீக்கம் பண்ண விட்டோம் என்பதற்காகவே அவருடைய குடியுரிமையை நாங்கள் பறிக்கப் போவதில்லை அதாவது செக்ஷன் மூணு சிட்டிசன்ஷிப் பை பர்தையோ செக்ஷன் ஒன்பது ரினோன்சியேஷன் ஆஃப் சிட்டிசன்ஷிப்பையோ செக்ஷன் பத்து டெர்மினேஷன் ஆஃப் சிட்டிசன்ஷிப்பையோ இதில் நாங்கள் அப்ளை பண்ணவே இல்லை அதனால் நாங்கள் இந்த வாக்காளர் பட்டியலில் நீக்கம் பண்ணிட்டோம் அப்படின்றதற்காக அவங்களுடைய சிட்டிசன்ஷிப்பை பறிப்பதற்கான அதிகாரம் வந்து எங்ககிட்ட இல்லை வெறுமனே இது ஒரு மதிப்பீடு பண்ணுவதற்காக தான் நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏன் பண்ணுறோம் அப்படின்றதற்கும் அவங்க சொல்கிறாங்க இருபது வருஷமாக இந்த எஸ்ஐஆரை வந்துட்டு நாங்கள் நடத்தவே இல்லை ஆனால் வருஷம் வருஷம் சம்மரி இது பண்ணிட்டு தான் இருக்கோம் ஆனால் அதில் பெருசாக பிரயோஜனம் இல்லை ஏன்னா தேர்தல் கட்சிகள் பல்வேறு கட்சிகள் வந்துட்டு வாக்காளர் பட்டியலில் மிஸ்டேக் இருப்பதாக திரும்ப திரும்ப சொல்கிறாங்க அதனால தான் இந்த எஸ்ஐஆரே நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனு தாக்கலில் இவங்க பண்ணியிருக்கிறாங்க அதாவது எதற்கெடுத்தாலும் ஆதார் கார்டு வேணும் ஆதார் கார்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒன்றிய அரசுடைய அந்த ஆவணத்தையே தேர்தல் ஆணையம் ஏற்க முடியாதுன்றாங்க அரசு தரக்கூடிய ரேஷன் கார்டையே தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாங்க இவ்வளவு ஏன் அவங்க தரக்கூடிய அந்த ஓட்டரை ஐடியவே ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையம் அந்த மனுவில் கொடுத்துருக்குறாங்க இவ்வளவு வியாக்கியானமும் விளக்கமும் பேசக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் எதற்காக பீகாரில் வீடு வீடாக போய் வாக்காளர்கள்ட்ட ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணி டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணாம ஒரு பூட்டி அரைக்களை உக்காந்துக்கிட்டு யாருக்கும் தெரியாம கையெழுத்த நீங்களே போட்டு ஆன்லைன்ல ஏற்றுனீங்களே ஏன் அப்படி ஏத்துனீங்க இப்படி நீங்க பண்றதுனால பல்வேறு நபர்களுக்கு அவங்களுக்கு ஃபார்ம் வந்தே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் இருக்கு இதுல இவங்க ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு லட்சம் வாக்காளர்களை நிற்கிறேன் சொல்றாங்க இதுல அந்த பட்டியல பதினெட்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் உயிரிழந்துட்டாங்க அப்படின்றாங்க இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஒன்று லட்சம் தொகுதி மாறியவங்கன்றாங்க ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் ஒன்றுக்கு மேற்பட்ட பதிவு செஞ்சவங்கன்றாங்க இது எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க நீங்க பண்டன் பண்டலாக உட்காந்து கையெழுத்து போடக்கூடிய அந்த வீடியோ காட்சியை அஜித் அஞ்சும் வெளியிட்டாரு குற்றத்தை நீங்க ஒப்பு கொண்டீங்க நாங்க நடவடிக்கை எடுப்போம் மக்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் எப்படி இந்த பட்டியலை ரெடி பண்ணீங்க அப்ப இது ஒரு போலி பட்டியலா மோடி அவர்களுக்கு எதிரான அந்த ஓட்டுகளை எல்லாம் பில்டர் பண்ணுவதற்கு தான் தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட விஷயத்தை பண்ணுதா அப்படின்ற கேள்வி வருது ஆனா இந்த கேள்விக்கு சரியான விடையை ராகுல் காந்தி சொல்லிட்டாரு இன்னைக்கு பார்லிமெண்ட் வாசல்ல வச்சு ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த பீகாருடைய சாருக்கு எதிராக பார்லிமெண்ட் வாசல்ல இந்தியாவுடைய எம்பிக்கை அத்தனை பேருமே போராடுறாங்க அதில் அவர் சொல்கிறாருங்க இந்த எலெக்ஷன் கமிஷன்கிட்ட ஓட்டர் லிஸ்ட்டு நாங்கள் கேட்டோம் மகாராஷ்டிரா தேர்தலில் ஓட்டர் லிஸ்ட்டை கொடுக்க முடியாதுன்ட்டாங்க வீடியோகிராஃபி பண்ணியிருப்பீங்களே அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் ரூல்ஸையே மாற்றி வீடியோகிராஃபி பண்ண முடியாதபடி ரூல்ஸை மாற்றிக்கிட்டாங்க மகாராஷ்டிராவில் மட்டும் ஒரு கோடி வாக்காளர்களை புதிய வாக்காளர்களை அவங்க சேர்த்தாங்க இப்போ இந்த பீகாரில் நடக்கக்கூடிய எஸ்ஐஆரில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வந்து நீக்கிட்டதா சொல்கிறாங்கல்ல இந்த நீக்கம் பண்ண இந்த ஓட்டுகளுக்கு பதிலாக புதிய வாக்காளர்களை சேர்த்து அவங்களுக்கு ஆதரவான ஓட்டுகளை போடுவதற்கு எதிர்ப்பை ராகுல் காந்தி அவர்கள் தெரிவிக்கிறார் இது மகாராஷ்டிராவோடு பீகார்ல எஸ்ஐஆர் வச்சு பண்றாங்க அடுத்து வர இருக்கக்கூடிய மத்திய பிரதேச தேர்தலுக்குமே இதைத்தான் இவங்க பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டாகவே இப்ப பதிவு பண்ணிருக்கிறாரு இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா ராகுல் காந்தியுடைய அந்த போராட்டத்திற்கு ராகுல் காந்தியுடைய அந்த குரலுக்கு எதிர்கட்சிகளுடைய அந்த குரலுக்கு பாஜகவுடைய கூட்டணி கட்சியான நிதிஷ்குமார் கட்சியுடைய எம்பி ஆதரவு தெரிவிச்சுட்டாரு பார்லிமெண்ட் வாசல் முன்னாடி ஏஎன்ஐ மீடியா வந்துட்டு நிதிஷ்குமாரோட எம்பியாக இருக்கக்கூடிய கிரிதரி யாதவ் இவர்கிட்ட போயிட்டு அந்த பேட்டி கேட்குறாங்க அந்த பீகாருடைய எஸ்ஐஆர் பற்றி அதுக்கு இவர் அழகாக சொல்றாரு என்ன சொல்றாருனா தேர்தல் ஆணையத்திற்கு எந்த ஒரு அறிவும் கிடையாது பீகாரில் இருக்கக்கூடிய புவியியலை பத்தியும் பீகாருடைய வரலாறை பற்றியும் இவளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியுமா எதுவுமே தெரியாது இது மழைக்கால சீசனாக இருக்குது இந்த சமயத்துல தான் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து பீகாரில் அதிகமாக நாற்று நட ஆரம்பிப்பாங்க இந்த சமயத்தில் போயிட்டு இவங்க அதை கொண்டு வா இதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி கேட்டால் எப்படி அந்த விவசாயிகள் போயிட்டு அலைஞ்சு போய் அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்து தர முடியும் எனக்கே இவங்க கேட்கணும் அந்த பதினோரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ண சொன்னால் எனக்கே பத்து நாள் ஆகும் அப்போ எப்படி சாமானிய மக்களால் முடியும் என்னுடைய பையன் அமெரிக்காவில் இருக்கிறாரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பையனை எப்படி ஒரு மாதத்துக்குள்ளே என்னால் கையெழுத்த போட்டு இவங்க சொல்கிற டாக்குமெண்ட்லாம் கொடுக்க முடியும் எங்கள் மேலே இந்த எஸ்ஐஆரை ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கிறாங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசமாக டைம் கொடுத்து இந்த எஸ்ஐஆர் இவங்க கண்டக்ட் பண்ணியிருக்கணும் ஆனால் பத்து நாள் இவங்க கண்டக்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மன குமுறலை குமிரிட்டாரு உடனே வந்துட்டு ஏ என்னை மீடியா என்ன பண்ணுறாங்கன்னா இது உங்கள் கட்சியுடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிறலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க இது என்னுடைய பர்சனல் ஸ்டேட்மெண்ட் கட்சியுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவாக வேணாலும் இருந்துட்டு போகுது என்னுடைய பையன் அமெரிக்காவில் இருக்கான்ல நீங்களே சொல்லுங்க அந்த பையனுக்கு நான் எப்படி இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் அவனுடைய பேரை சேர்ப்பேன் அவனுடைய கையில் தான் எப்படி வாங்குவேன் அப்போ நான் என்னோட அனுபவத்தை சொல்கிறேன் உண்மையை சொல்வதற்கு அஞ்சனும் அப்படின்னா நான் எதற்கு எம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பேட்டியில் சொல்வதை நம்மளால் பார்க்க முடியுது அப்போ நிதிஷ்குமாரோடைய எம்பியோடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்து என்னங்க புரிஞ்சுக்கிற முடியுது அவ்வளவு அதிகாரம் பொருந்திய ஒரு எம்பியாலேயே தன்னுடைய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பையனுக்கு என்னால் கையெழுத்து வாங்க முடியாது என்னாலேயே பதினோரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணுவதற்கு பத்து நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் பொருந்திய எம்பிக்கே அப்படி நாளாகும் போது அதிகாரம் பொருந்திய எம்பியாலேயே தன்னுடைய மகனுக்கு கையெழுத்து வாங்க முடியாத போது சாமானிய மக்கள் எப்படிங்க வாங்குவான் சாமானிய மக்கள்கிட்ட டாக்குமெண்ட்டே இருக்காது அவன் போய் மாவட்ட நிர்வாகத்தில் போய் நின்றாங்க அப்படின்னா உடனே மாவட்ட அதிகாரிகள்லாம் எல்லாம் ஓடின ஓடி பிடிச்சிட்டு அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஒரே நாளில் முடிச்சு கொடுத்துருவாங்களா நடக்கவே நடக்காது எப்படி எம்பி குடும்பத்துல தன்னுடைய மகன் அமெரிக்கால இருக்காரோ அதே மாதிரி சாமானிய குடும்பத்துல ஆந்திராவிலையோ தமிழ்நாட்டிலோ கேரளாவிலயோ கர்நாடகாவிலேயோ புலம்பெயர் தொழிலாளர்களாக இருப்பாங்களே அவங்களுடைய நிலைமை எல்லாம் என்னாகும் அவங்கள எப்படி கையெழுத்துப்பட கூட்டிட்டு வர முடியும் எம்பிக்கே முடியாத போது சாமானிய மக்களால முடியுமா தேர்தல் ஆணைய திட்டத்துல பதில் இருக்கா அப்போ உச்ச நீதிமன்றத்துடைய பேச்சையும் கேட்க மாட்டேன் எதிர்கட்சிகளுடைய பேச்சையும் கேட்க மாட்டேன் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய பேச்சையும் கேட்க மாட்டேன் பொதுமக்களுடைய பேச்சையும் கேட்க மாட்டேன் நான் ஏன் இஷ்டப்படி தான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் ஆணையம் அடாவடியாக செயல்படுவதை இதன் மூலமாகவே நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியும் நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்றது என்ன அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதை போல மகாராஷ்டிரால நிறைய வாக்காளர்களை போலியாக இவர்களே ஃபார்ம் ஃபில் பண்ணி சேர்த்ததை போலதான் இப்போ இந்த பீகார் எஸ்ஐஆர ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க ஏன்னா மகாராஷ்டிராவில் இப்படி இவங்க பண்ணதை ராகுல் காந்தி கண்டுபிடிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்போ ப்ராசஸை மாற்றணும் தெரியுமா அதனால தான் தேர்தல் ஆணையத்தை வச்சு அஃபீசியலாக எஸ்ஐஆர் அப்படின்ற பேரில் ஒன்றிய பாஜக அரசுடைய ஏவல்னால இப்படி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது ஏன்னா பீகாரை சேர்ந்த யூடியூப் சேனலிஸ்ட் மிக தெளிவாகவே வீடியோ காட்சியில் காமிச்சாரு இவங்களே வந்து ஃபீல் பண்ணுறாங்க இவங்களே பார்த்தீங்கன்னா ஆண் வாக்காளருடைய கையெழுத்த ஒரு பெண் தேர்தல் அதிகாரி கையெழுத்து போட்ட அந்த ஸ்க்ரீன் சாட்டை எல்லாம் சென்ற வீடியோவில நம்ம காட்டணும் அப்போ திட்டமிட்டு இவங்களுக்கு ஆதரவான வாக்காளர்களை எல்லாம் புதுசாக சேர்த்துட்டு அதாவது பீகாரில் இவன் இருப்பானா சொல்ல முடியாது வேற ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடியவனை கூட பீகாரில் சேர்த்து விட்டு அவன் பீகார் தேர்தல் சமயத்தில் ஓட்டை போட்டுட்டு போ அதுவும் பி எங்கெல்லாம் பிஜேபி தோத்துச்சோ அங்கெல்லாம் வந்துட்டு ஓட்டுகளை வந்துட்டு அதிகமாக போட்டுட்டு போ அப்படின்ற மாதிரி எதுவும் பிளானை இவங்க பண்ணுறாங்களா அப்படின்றது தான் ராகுல் காந்தி இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கு நான் என்ன கேட்குறேன் நல்லதோ கெட்டதோ நீங்கள் பண்ண அந்த விஷயத்தை வச்சு தேர்தலில் ஓட்டு கேளுங்கள் நீங்க மதத்தை வச்சுதான் பிரச்சாரம் பண்றீங்களா பண்ணி போங்க அது பண்ணக்கூடாதுன்ற ரூல் இருக்கு உங்களுக்கு அதுதான் தெரியுமா அதையாவது பண்ணிட்டு போங்க அப்படியாவது ஓட்டுகளை வாங்குவதற்கு நேர்மையான முறையில் பண்ணுங்கன்றதுக்காக சொல்றேன் அப்ப அது கூட பண்ண மாட்டேன் நான் போர்ஜரி வழியாக இது போன்ற ஆட்களை செட் பண்ணுவேன் இது போன்ற புதிய வாக்காளர்களை சேர்ப்பேன் அதன் மூலமாக எனக்கு தேவையான ஓட்டுகளை நான் வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு சொல்வது ஓட்டு போடக்கூடிய அந்த அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லையா தேர்தல் என்பது நடக்காமல் எல்லாத்திலுமே அறிவிச்சுட்டு போயிடலாமே சிஏ சட்டம் கொண்டு வரும் வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அகதிகளாக வரக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாருக்குமே பொருந்தாது அப்படின்னு சொல்லி வாய்க்கிலேயே பேசின இதே பிஜேபி இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக என்ஆர்சி அமல்படுத்துவதற்கு துடிப்பது ஏன் இது என்ஆர்சி தான் இவங்க திட்டமிட்டு இப்போ சிட்டிசன்ஷிப் பறிப்பதற்குலாம் எங்களுக்கு அதிகாரம் இல்ல நாங்கள் அந்த செக்ஷன் மூணையோ செக்ஷன் ஒன்பதையோ செக்ஷன் பத்தையோ இதில் அப்ளை பண்ணவே இல்லை நாங்கள் மதிப்பீடு மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா இவங்களால மதிப்பீடு மட்டும்தான் பண்ண முடியும் இவங்க குடியுரிமையை மதிப்பீடு பண்ணி வாக்காளர் பட்டியலருந்து ஒருத்தர் பெயரை நீக்கிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உள்துறைக்கு இவங்க ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க பாருங்க இவங்ககிட்ட வாக்காளர் பட்டியலருந்து நீக்கிட்டோம் இவங்கள்ட்ட ஆவணம் இல்லை இவங்க இந்தியரே கிடையாது இவங்க யார் என்பதை நீங்க தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டா உள்துறை அமைச்சகம் மீசியாக என்ன பண்ணுவாங்கன்னா நீ இந்த நாட்டுல இருக்கக்கூடாது வெளியேறு அப்படின்வாங்க சொந்த நாட்டு மக்களையே அகதியாக மாற்றக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு திட்டம் தான் இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு சதி திட்டம் அப்ப இவ்வளவு மோசமான ஒரு திட்டத்திற்கு உரிய நேரமும் கொடுக்கல ஆவணங்களையும் கிரிட்டிக்கலாக வச்சிருக்கிறீங்க மக்களால் வாங்க முடியாத அளவுக்கு போய் நேராக வீடு வீடா போய் பார்க்கவும் மாட்டுறீங்க நீங்களே ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா யாரை நீக்கிறீங்க யாரை சேர்க்குறீங்க அப்படின்றது பொதுமக்களுக்கும் தெரியாது இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் தெரியாது அப்போ உங்களுடைய நோக்கம் ஒரே நேரத்தில் தேர்தலில் பிஜேபிக்கு ஆதரவான வாக்காளர்களை சேர்ப்பது அதே நேரத்தில் மோடிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை பறிப்பது இது மட்டும்தான் உங்களுடைய நோக்கமாக இருக்கு அப்படின்றதுக்கு இந்த எஸ்ஐஆர வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுது அப்ப என்னுடைய கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான் வரக்கூடிய ஜூலை இருபத்தி தேதி உச்ச நீதிமன்றத்துல இந்த எஸ்ஐஆரை உடனடியாக தடுத்து நிறுத்தணும் ராகுல் காந்தி அவர்கள் தன்னிடம் ஆதாரம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார் அதாவது கர்நாடகாவுடையும் இவங்க வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு பார்லிமெண்ட்டை சொல்லியிருக்கிறார் அப்படின்னா இந்த உச்ச நீதிமன்றத்தில் பீகாரை சேர்ந்த யூடியூபரான அந்த அஜித் அஞ்சும் எடுத்த அந்த வீடியோ காட்சிகளும் அவர் எடுத்த ரிப்போர்ட்டுகளும் சப்மிட் பண்ணி ஆகணும் இதை வந்துட்டு யாரெல்லாம் வழக்கு போட்டாங்களோ அவங்க தங்களுடைய வாதங்களில் கண்டிப்பாக சுட்டி காட்டி ஆகணும் அதே போல உச்ச நீதிமன்றம் சொன்ன ஆதார் கார்டு ரேஷன் கார்டை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி வைத்த அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய வாதமுமே கண்டிப்பாக கிழித்து வீசப்படணும் ஒட்டு மொத்தமாக ஃபோர்ஜரியாக இவங்க பண்ணக்கூடிய இந்த எஸ்ஐஆரை ரத்து பண்ணிட்டு நேர்மையான முறையில் ஒரு தேர்தலை நடத்தினால் மட்டும்தான் நாட்டு மக்களுக்கு தேர்தல் மீது நம்பிக்கை என்பது இருக்கும் இவங்க ஃபோர்ஜரியாக தேர்தலை நடத்தி கொண்டு நாட்டு மக்களை டாக்குமெண்ட் வா அதை வாங்கிட்டுவான்னு சொல்லி அவஸ்தைப்படுத்துவதும் அவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து அவங்களுக்கே தெரியாமல் நீக்குவதும் அப்படின்றது பச்சை அயோக்கியத்தனத்தை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய எல்லோருடைய பார்வை நன்றி